It's about சினிமாவில் இன்னும் நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Cooku with Comali season ஃபைவோட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா பேரிங் செலெக்ஷன் வந்து நடந்தது. அந்த பேரிங் செலெக்ஷன் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட லவ் ஸ்டோரி பற்றி வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கூலில் இல்லைனா எங்கேயாவது ஒரு லவ் ஸ்டோரி நீங்கள் வந்து யாருக்காவது லெட்டர் எழுதிருப்பீங்க. ஸோ லெட்டர் ரிலேட்டடாக வந்து அந்த ஒரு டாஸ்க் இருந்தனால நீங்கள் யாராவது லெட்டர் எழுதிருக்கீங்களா, இதை ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த லவ் ஸ்டோரியை வந்து எல்லார்ட்டையும் வந்து கேட்குறாங்க. அந்த வகையில் ஃபர்ஸ்ட்டு அஞ்சு பேர் தான் வந்து சொன்னாங்க. ஏன்னா திவ்யா துரைசாமி வந்து லேட்டாக வந்தனால வந்து அவங்க அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. ஸோ மற்ற எல்லாருமே வந்து அந்த ஒரு ஸ்டோரி வந்து சொன்னாங்க. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து நம்ம அக்ஷய் கமல் வந்து சொன்ன ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து சின்ன வயசில் வந்து அவர் சின்ன வயசில் இந்த சென்ஸ் அவர் காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போதும் வந்து ஒரு ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி நான் அவனை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கார் போல் மெசேஜில். ஸோ அதுக்கு வந்து அவங்க எஸ் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லிட்டாங்க போல். உடனே வந்து நம்ம விடிவி கணேஷ் இப்போ வரையும் அவங்க கூட இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. கே கேட்க அதுக்கு வந்து எதுவும் ஆன்சர் பண்ணல அவர். ஸோ அதுதான் வந்து அக்ஷய் கமல் வந்து சொன்னது. நெக்ஸ்ட் வந்து நம்ம இர்ஃபான் வந்து சொன்னார். ஸோ இர்ஃபான் சொன்ன ஒரு ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா, அவர் டென்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் யூஎஸில் படிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதான். ஸோ அப்போ வந்து அந்த யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடுறதுக்கு சம்திங் வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போவாங்களா. அப்போ வந்து பேர் பேராக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து யாரோ அவங்க தெரிஞ்சவங்கக்கிட்டே வந்து ஒரு பேர் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நாம் ரெண்டு பேர் பேராக இருக்கலாமா, அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் பிடிக்கும் போல் அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி பேர் ஆகிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவங்க இர்ஃபான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல அந்த மாதிரி ஓகேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஓகே சொன்னாங்க. இது மாதிரி ஒரு சின்ன ஒரு க்ரஷ் மாதிரி எனக்கு அவங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் வந்து இருக்குது, பட் சின்ன ஒரு க்ரஷ் இந்த ஒரு விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஸ்டோரியை வந்து அவர் ரீகால் பண்ணி வந்து சொன்னார். அதுக்கப்புறமா நம்ம விடிவி கணேஷ் அவர்கள், ஸோ நான் வந்து லெட்டர்லாம் வந்து நான் எழுத மாட்டேன், நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவிதைகள் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அதே மாதிரி அவர் ஒரு பிரேக்கப் ஸ்டோரியும் வந்து சொல்லி எல்லாருமே வந்து அப்படியே அழுற மாதிரி வந்து கொண்டு போயிட்டார். ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஏதோ ஒரு இருபத்தி ஒரு வயசில் வந்து ஒரு பிரேக்கப் ஆகிருக்கான். ஸோ ஆறு மாதம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து நான் சுற்றிட்டு இருந்தேன். அது வந்து அப்போது நான் டிசைட் பண்ணேன், யார் மேலேயும் ரொம்ப பொசசிவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நான் டிசைட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். ஸோ அது ரொம்ப எமோஷ்னலாகவும் வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து விடிவி கணேஷ் அவர்கள் வந்து சொன்னது. அதுக்கப்புறம் நம்ம பிரியங்கா. ஸோ பிரியங்கா சொன்ன லவ் ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் அவங்க வந்து ஸ்கூலில் படிக்கும்போது வந்து இந்த மாதிரி அவங்க சீனியர் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு க்ரஷ் இருந்திருக்கு. ஸோ அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாலாம் வந்து பேச முடியாது போல். ஸோ அதனால் வந்து அவங்க வந்து ஏதோ ஆடிட்டோரியம் வெளியே வந்து ஏதோ ஒரு பாட்டு இருக்குமா, அங்கே வந்து இவங்க எழுதி இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை எழுதி வச்சுட்டு போயிடுவாங்களா. ஸோ அதை வந்து அவங்க அந்த சீனியர் எப்போ எடுப்பாருன்னு தெரியல, பட் அதை அவர் எடுத்து அவரும் வந்து ரிப்ளை கொடுப்பாராம். ஸோ இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு பல மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நான் பர்ஃப்யூம் வந்து கலெக்ட் பண்ணுற எனக்கு ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அந்த லெட்டர் எழுதும் போதே வந்து அந்த பர்ஃப்யூம் எல்லாம் மேலே அடித்து அந்த மாதிரி வந்து நான் எழுதி அதை வந்து நான் வைப்பேன். ஸோ இப்போ வரையுமே அந்த லெட்டர்ஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் sujitha வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு லவ் ஸ்டோரி சொன்னாங்க.
என்னோடய லவ் ஸ்டோரி வந்து என்னோடய கணவர்கிட்ட தான், கணவர் வந்து எனக்கு கொடுத்த ஒரு லெட்டர் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ சொன்னாங்க. ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கல்யாணம் ஆகி புதுசில் வந்து அவங்க ஏதோ ஊருக்கு வந்து ஃப்ளைட்டில் வந்து போயிருக்காங்க போல். ஸோ அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி நல்லா ஜாலியாக பேசிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. பட் sujitha வந்து ஃப்ளைட் ஏறினோடனே வந்து தூங்கிட்டாங்களாம். ஸோ அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஃப்ளைட்டில் வந்து அந்த ஃபுட்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் அதெல்லாம் வந்து இருக்கும்ல. ஸோ அந்த டிஷ்யூ பேப்பர்லேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற சின்ன சின்ன பொருட்கள் வச்சு லவ் ப்ரப்போசல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீ வந்து அந்த சுகர் சால்ட் இதெல்லாமே வச்சு நான் உன் உன் கூட லைஃப் லாங் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து எனக்கு பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. அது இப்போ வரையும் வந்து நான் பெட்டிக்குள்ளே வந்து பூட்டி பத்திரமா வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா sujitha வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ்மேட் சொன்ன ஒரு சில லவ் ஸ்டோரிஸ். ஸோ இதே மாதிரி எல்லாம் Cooku With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பை.